Hi friends, Ayyanar Thunai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம நிலாவுக்கு ரொம்ப பயமாக இருக்குது மனோகரும் தாசும் பேசுகிறத பார்த்து. ஏன்னா மனோகர் சொல்கிறாரு, நீ பண்ணிக்கிட்ட, அதாவது ஒரே நாளில் நீ பண்ணிக்கிட்ட கல்யாணத்தை ஒரே நாளில் இல்லாத காசாக என்னால் ஆக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. தாஸ் என்ன சொல்கிறாருன்னா, சூர்யா இன்னும் வெளிநாடு போகலை, இங்கே தான் இருக்காரு அப்படின்னு. ஸோ இவங்க என்ன சொல்ல வராங்க, இந்த கல்யாணத்தை டிவோர்ஸ் பண்ணிட்டு சூர்யாவை கல்யாணம் பண்ணி வைக்க போகிறோம், அதுதான் அவங்களோட கன்க்ளூஷனே. ஆனால் இதில் நிலாவுக்கு விருப்பம் இல்லை. இதுக்கு பயந்துட்டு தானடா இங்கேருந்து நான் ஓடி போனேங்கிற மாதிரி தான் அவங்களோட மைண்ட் செட் இருக்குது. அதனால பயந்துக்கிட்டே நிற்கிறாங்க. என்னடி அப்பா சொல்கிறதுக்கு ஓகே சொல்லு, உனக்காக எவ்வளோ யோசிக்கிறாங்க பாரு, நீ தான் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற அப்படின்னு தேனு சொல்கிறாங்க. எதுமா எனக்காக செய்யறது, இவங்க பேசுகிறாங்களே இதெல்லாம் எனக்காக செய்யறதா, இதை பண்ணுறாங்கன்றதுனால தானே இங்கேருந்து நான் போனேன். மக போயிட்டாலே திரும்பி வந்திருக்கிறா, அவள் இதுக்காக தான் போனா, திரும்பவும் அதை செய்யலான்னு சொல்கிறோமேன்னு கூட யோசிக்க மாட்டீங்களா, திரும்ப அதை தான் நீங்கள் செய்வீங்களா, நீங்கள் நிஜமாவே என்னை பெற்று வளர்த்தீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே கண்ணத்தில் பல்லார்னு ஒரு அறை கொடுக்குறாங்க தேனு. என்ன வார்த்தை பேசுகிற நீன்ட்டு, என்னமோ இவளுக்கு பெருசாக வக்காலத்து வாங்கின பார்த்தல்ல எப்படி பேசுகிறான்னு அப்படின்றாங்க. வந்ததும் வராதுமா அப்பா செத்து பொழைச்சானேன்னு ஓடி வந்து கட்டி பிடிச்சி அழுவான்னு பார்த்தேன், அதுவும் இல்லைன்னு. அவள் தான் உங்களை பார்த்த உடனே அதிர்ஞ்சு அதிர்ந்து போய் நிற்கிறாளே. ஏன்னா மதி சொன்னது அப்பாவும் அண்ணனும் வீட்டில் இல்லைன்னு, நீங்கள் இருக்கிறீங்க, அப்போ என்னவா இருக்கும்னு தான், ஒரு வேளை நம்ம அவளை பிளான் பண்ணி தான் வர வச்சிருக்கோன்னு கண்டுபிடிச்சிருப்பா அப்படின்றாங்க தேனு. உடனே நம்ம நிலா இருந்துட்டு மதியை பார்க்குறாங்க. மதி குற்ற உணர்ச்சியோட குனிஞ்சு நின்றுடுறாங்க, அவங்களால எதுவுமே பண்ண முடியலன்ட்டு. பாவம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இவங்க ஆட்டி வச்ச பொம்மை தானே நீங்கள் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. வா வாயை பார்த்து பேசு, என்ன வார்த்தை பேசுகிற நீ அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க நம்ம தாசு. போதும், இதுக்கு மேலேயும் நான் இங்கே இருக்கிறதுல எந்த யூஸும் கிடையாதுன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு, என் சர்டிஃபிகேட்டை கொடுங்க நான் கிளம்புறேன் அப்படின்றாங்க. சர்டிஃபிகேட்டா, எதுக்கு உனக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கணும், நாங்கள் என்ன சொல்லிட்டு இருக்கோம், நீ என்ன பேசிட்டு இருக்க அப்படின்றாங்க தேனு. அப்போ மனோகர் இருந்துட்டு, நீ என்ன பேசினாலும் அவெல்லாம் இங்கே இருக்கிறேன்னு சொல்ல மாட்டா, ஃபர்ஸ்ட் அவளை வெளியே அனுப்பிட்டு அங்கே இருக்கிற அவள் நின்ன இடத்த ஃபெனாயில் ஊற்றி கழுவு அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது நிலாவுக்கு, அப்பா பேசுறது, அண்ணன் பேசுறது, அம்மா பேசுறதுன்னு எல்லாருமே யாருமே புரிஞ்சுக்காம பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா சோழன் வந்து பல்லவனுக்கு கால் பண்ணி, என்னடா ஆச்சு, அண்ணி சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்துட்டாளா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைண்ணே அண்ணி உள்ளே போய் ரொம்ப நேரம் ஆச்சு, இன்னும் வ வெளியே வரலன்னு. என்னடா நீ உள்ளே போலியா அப்படின்னு கேட்குறாங்க. அண்ணே அது வந்து அப்படின்றாரு. என்னடா சொல்லு அப்படின்னவும், இல்லைண்ணே நான் உள்ளே போனேன் தான், நீ மட்டும் உள்ளே வா அப்படின்னு அண்ணியை உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நீ எங்கே இருக்க அப்படின்றாங்க. கேட்டுக்கு வெளியே அனுப்பிட்டாங்கன்னு சொன்னால் சோழன் கோவப்படுவாரோன்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டேங்கிறாங்க. நான் வெளியே தானே நின்றுட்டு இருக்கேன் அப்படின்னு. உள்ளே போய் பாருடா அப்படின்றாங்க. இல்லைண்ணே அவங்க கேட்டுக்கு வெளியே நிற்க சொல்லிட்டாங்க, நான் உங்ககிட்ட சொல்ல வேணான்னு பார்த்தேன், வேற வழி இல்லைன்னு துருவி துருவி கேட்டால் சொல்லி தானே ஆகணும் அப்படின்றாங்க. என்னது கேட்டுக்கு வெளியே நிற்க வச்சுட்டாங்களா, நிலாவா அப்படின்றாங்க. ஐயோ அண்ணன் அண்ணி எல்லாம் கிடையாது, அண்ணியோட அம்மா நினைக்கிறேன், அவங்க தான் என்னை வெளியே நிற்க சொல்லிட்டாங்க அப்படின்றாங்க.
நீ உள்ளே போய் பாரு, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, தோ இப்போவே நான் கிளம்புறேன், நீ ஒன்றும் பயப்படாத அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த ரெண்டு ரெண்டரை மணி நேரத்தில் நான் அங்கே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பல்லவன் பாண்டி சோழன் வந்து கிளம்பிட்டாரு. சேரன் கிட்டேயும் சொல்லலை, பாண்டியன் கிட்டேயும் சொல்லலை. இப்போது பல்லவன் பார்த்தீங்கன்னா உள்ளே போய் அந்த வாசப்படியில் நின்றுட்டு அண்ணி அப்படின்னு கூப்பிடுறாரு. நிலா திரும்பி பார்க்குறாங்க. அப்போ தாஸ் இருந்துட்டு, ஹேய் உன்னை தான் வெளியே நிற்க சொன்னாங்கல்ல, எதுக்கு உள்ளே வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னு நாயை நடத்துகிற மாதிரி நடத்துகிற மனுஷன் அவன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ இவன் மனுஷனா அப்படின்னு சொல்லிட்டு, உன் புருஷனோட தம்பி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப அவமானப்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, பார்த்து பேசுங்க, நான் என் அண்ணிக்கிட்ட தான் பேச வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. யாருடா அண்ணி உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு தாஸ் போய் பல்லவனை அடிச்சிடுறாங்க. உடனே நிலாவுக்கு கோவம் வந்துடுது. அவனை எதுக்கு அடிக்கிறீங்க, விடுங்க, உங்களுக்கு கோவம் இருந்தால் என்கிட்ட காட்டுங்க, அவன் மேலே ஏன் காட்டுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் திருப்பி அடிக்க மாட்டான்னு நினச்சிங்களா, அடிச்சான்னா தெரியும், அன்னைக்கு வீட்டுக்கு வந்து அன்னைக்கு வாங்கினீங்களே ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அன்னைக்கே உங்களுக்கு கொடுத்துருக்கணும், என்ன பண்ணுறதுன்னு பார்த்து அமைதியாக இருந்துட்டேன் அப்படின்னு பல்லவன் சொல்கிறாரு. ஓ மேலே வேற கை வைப்பியா நீ அப்படின்னு சொல்லிட்டு தாஸ் நிறைய அடிச்சிடுறாரு பல்லவனை. உடனே கோவம் வந்துடுது நம்ம நிலாவுக்கு, பிடிச்சி தள்ளி விட்டுடுறாங்க தாஸை. அதுக்கப்புறம் இப்போ என் சர்டிஃபிகேட்டை கொடுக்க போறீங்களா இல்லையா, நான் சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு நான் இங்கேருந்து கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்லி கத்துறாங்க நிலா. ஏன்னா பல்லவனை அவமானப்படுத்துறது நிலாவுக்கு பிடிக்கல. அதே மாதிரி நம்ம தேன் இருந்துட்டு உன் சர்டிஃபிகேட்லாம் கொடுக்க முடியாது, இங்கேருந்து கிளம்பு அப்படின்றாங்க. என் சர்டிஃபிகேட் எனக்கு வேணும், நான் கஷ்டப்பட்டு படித்து நான் வாங்கின சர்டிஃபிகேட் அது அப்படின்றாங்க. என்னம்மா ஒன்றாம் கிளாஸ்லேருந்து நீயே ஃபீஸ் கட்டி நீயே படிச்சுக்கிட்டியா, அதனால தான் அது உன் சர்டிஃபிகேட்டு உன் சர்டிஃபிகேட்னு சொல்லிட்டு இருக்கியா அப்படின்னு மனோகர் பேசுகிறாரு. அப்பா அப்படின்ட்டு, சி அப்பான்னு கூப்பிடாத என்ன மொத, நீ அப்பான்னு கூப்பிட்டாலே எனக்கு அருவெருப்பாக இருக்குது பாரு, உடம்பெல்லாம் கூசுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தேனு இப்போ என் சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. கொடுக்குவாங்களோ அப்படின்னு நம்ம நிலா நினச்சிட்டு வெயிட் பண்ணுறாங்க. அவங்க எடுத்துகிட்டு வந்து ப நம்ம மனோகர்கிட்ட கொடுக்கும்போது வாங்குறதுக்கு கையை நீட்டுறாரு. அவங்க விட்டாங்க, நம்ம மனோகரும் அப்படியே கீழே விட்டுட்டாரு. நம்ம நிலா ஓடுறாங்க அதை எடுக்கிறதுக்கு. அதுக்குள்ளே லைட் ஆன் பண்ணி அதை பற்ற வச்சுட்டாரு நம்ம மனோகர். அதை பார்த்த உடனே நிலா கதறாங்க. அதை அதாவது அந்த நெருப்பை அணைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அங்கே துப்பட்டாவை எடுத்து அது மேலே போடுறாங்க. ஆனால் ஒன்றுமே பண்ண முடியல. துப்பட்டாவும் பத்துது தான் தவிர அந்த நெருப்பை வந்து அணைக்கவே முடியல அவங்களால. அவங்க சர்டிஃபிகேட் எல்லாமே எரிஞ்சு போச்சு. நம்ம பல்லவன் தான் நிலாவை அண்ணி விடுங்க அண்ணி விடுங்க அண்ணி அப்படின்னு சொல்லி தாங்கி பிடிக்கிறாங்க. நீ மொதல் உள்ளே வராதடா, வெளியே போடா அப்படின்னு சொல்லி தள்ளுறாங்க. சர்டிஃபிகேட் எரிஞ்சது ஒரு பக்கம், பல்லவனை ஒரு பக்கம் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. உள்ளே வந்ததுக்கு அண்ணி அண்ணின்னு கூப்பிட்றது அவங்களுக்கெல்லாம் கஷ்டமாக இருக்குது. அதனால பல்லவனை அவமானப்படுத்துறது, பேசுறது, அடிக்கிறதுன்னு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் டோட்டலாகவே எரிச்சிட்டாங்க. இந்த கோவத்தில் நம்ம நிலா பார்த்தீங்கன்னா தாஸை போய் அடிச்சிடுறாங்க. கன்னத்தில் ரெண்டு அறை அரைஞ்சிடுறாங்க. எதுக்கு அவனை அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது நம்ம மனோகர் இருந்துட்டு, இதுக்கு மேலே அவன் மேலே ஒரு வெ உன் விரல் கூட படக்கூடாது, உன் நிழல் கூட பட படக்கூடாது, மரியாதையை வெளியே போ அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்படி பண்ணிட்டீங்களே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலா வந்து ஆதங்கத்தில் கத்துறாங்க. அப்படி கத்திக்கிட்டு இருக்கும்போது நம்ம மனோகருக்கு கோவம் வந்துடுது. அவங்க தலைமுடியை பிடிச்சி வெளியே போடி அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி விடுறாங்க. அப்படி தள்ளும்போது பல்லவனும் கீழே விழுந்து கிடக்குறாரு, அடி வாங்கிட்டு கீழே விழுந்து கிடக்குறாரு. அப்போ நம்ம சோழன் வந்து கரெக்டாக நிலாவை தாங்கி பிடிக்கவும் நிலா அழுதுகிட்டே கட்டி பிடிச்சி அழுகுறாங்க சோழனை. அப்போது நான் அப்போவே சொன்னேன் கேட்டிங்களா, இவங்க ஏதாவது திட்டத்தோட தான் உங்களை வர வச்சிருப்பாங்கன்னு சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சமாதானப்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறமா சி அப்படின்ற மாதிரி நம்ம மனோகரும் தாசும் இந்த பக்கமாக திரும்பிக்கிறாங்க. அப்போது நம்ம சோழன் வந்து உள்ளே போகிறாங்க. டேய் அங்கேயே நில்லுடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உன் வீட்டுக்கு என்ன மாப்பிள்ளை விருந்து சாப்பிட வந்திருக்கேன்னு நினச்சி போடா அந்த பக்கம் அப்படின்னு சொல்லி தாஸை பிடிச்சி தள்ளி விட்டுடுறாங்க. நேராக மனோகர் கிட்ட போகிறாங்க. மனோகர் கிட்ட போகும்போது டேய் உள்ளே எதுக்குடா வந்த அப்படின்னு சொல்லிட்டு தேனு, அதாவது நிலாவோட அம்மா போயிட்டு தடுக்க பார்க்குறாங்க. ஒரு விரலை நீட்டி ஏதாவது பேசுனீங்க தொலைச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி விரலை நீட்டுறாங்க. அவங்க அப்படியே நின்றுடுறாங்க. இப்போ நேராக மனோகர் கிட்ட போய் நிற்கிறாங்க. நீ எல்லாம் ஒரு மனுஷனா, உன் மேலே எனக்கு நல்ல மரியாதை இருந்துச்சு, என்ன இருந்தாலும் ஊரில் எல்லாரும் மதிக்கிறாங்கன்னா ஏதாவது ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருப்ப, ஏதோ ஒரு வகையில் நீ நல்லவனா இருப்ப அப்படின்னு தான் நினச்சேன், இவ்வளோ கேடு கெட்டவனா இருக்க அப்படின்றாங்க. வார்த்தை வார்த்தை அப்படின்றாங்க. நீ தேடி பிடிச்சவன் பாத்தியா, பெரிய மனுஷனை கூட பார்க்காம எவ்வளோ அழகாக மரியாதை கொடுத்து பேசுகிறான்னு அப்படின்னு தாஸ் சொல்கிறாங்க. அப்போ மனோகர் இருந்துட்டு போடா வெளியே அப்படின்னு சொல்கிறாங்க. போகிறேன், அதுக்கு முன்னாடி நான் ஒரு சிலதெல்லாம் உங்க உங்ககிட்ட சொல்லணும், அதெல்லாம் சொல்லிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கேருந்து போனதுலேருந்து நிலா அப்பா அப்பான்னு உயிரே விட்டாங்க. அவ்வளோ தூரம் வந்து சாப்பிடாம கூட உங்களை பார்க்க வந்தாங்க. செத்து போனவளை நான் ஏன் பார்க்கணுன்னு சொன்னீங்க, அதெல்லாம் ஓகே தான். உங்களுக்கு கோவம் இருக்கும், உங்கள் பொண்ணு யாரோ ஒருத்தனை என்னை மாதிரி ஒரு ஆளை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னா உங்களுக்கு கோவம் இருக்கும். ஆனால் அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, உங்க நீ உங்கள் பொண்ணை பற்றி உங்களுக்கு தெரியாதா, ஏதோ காரணம் இருக்கும் நிலா இப்படி பண்ணதுக்கு அப்படின்னு சொல்லி அவள் ஏதோ சொல்ல வந்தாளே அதை யோசிச்சிங்களா, அதை அட்லீஸ்ட் காது கொடுத்து கேட்டிங்களா, பொறுமை இருந்ததா உங்களுக்கு அப்படின்றாங்க. தாஸ் கோவம் வந்து அடிக்க வர்றாரு பின்னாடி. அவர் அப்படியே அவரோட கை ஷோல்டரில் வந்து பிடிச்சி இடிக்கிறாங்க. தாஸ் கீழே போய் விழுந்துடுறாரு. நிலாவுக்கு ஷாக்கிங்காக இருக்குது, சோழனா இது அப்படிங்கிற மாதிரி. பல்லவனுமே டக்குன்னு, அதாவது எந்திரிக்க முடியல, மெதுவாக எந்திரிச்சு நிலா நிலா வந்து அவங்கள தூக்கி பிடிக்கிறாங்க. சோழன் பேசுகிறத பார்த்துட்டு, இங்கே பாருங்க, இத்தனை நாள் அவள் உங்கள் பொண்ணாக இருக்கலாம், இப்போது அவள் என்னோட பொண்டாட்டி, அவள் மேலே கை வைக்கிறதுக்கோ அடிக்கிறதுக்கோ உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. நீங்கள்லாம் என்ன அவளை படிக்க வைக்கிறது, வேலைக்கு அனுப்புறது, நான் இருக்கேன் அவளுக்கு, அவள் என்ன ஆசைப்படுறாளோ அத்தனையும் நான் நடத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு இதை குறித்து வச்சுக்கோங்க. அவள் கண்டிப்பாக ஒரு நாள் பெரிய ஆளாக நிற்குவா. அன்னைக்கு நிலாவோட அப்பான்ற இடத்துல தான் நீங்கள் இருப்பீங்க, உங்களோட பொண்ணு தான் நிலான்ற இடத்துல கண்டிப்பாக இருக்காது அப்படின்ற மாதிரி சவால் விட்டுட்டு, நீ எல்லாம் மனுஷனே இல்லை அப்படின்ற மாதிரி ரொம்ப அருவருப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் திட்டிட்டு நம்ம ப சோழன் பார்த்தீங்கன்னா பல்லவனையும் நிலாவையும் கூட்டிகிட்டு வெளியே வந்துடுறாரு வீட்டை விட்டு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, நிலா சோழனை புரிஞ்சுக்கிட்டு அதே வீட்டில் இருக்கலாம்னு முடிவு பண்ண போகிறாங்களா என்ன அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.